மட்டக்களப்பு மாவட்டத்தில் முப்பத்தி ஐந்து வருடமாக இராணுவத்தினரின் கட்டுப்பாட்டில் இருந்த முறக்கொட்டாஞ்சேனை ராமகிருஷ்ணன் மிஷன் வித்தியாலயத்தில் இரண்டு ஏக்கர் காணி விடுவிக்கப்பட்டுள்ளது. சுமார் முப்பத்தி ஐந்து வருடமாக இராணுவத்தினரின் கட்டுப்பாட்டில் இருந்த பாடசாலை காணி கிளீன் ஸ்ரீலங்கா நிகழ்ச்சி திட்டத்தின் கீழ் அமைச்சர் மற்றும் இராணுவத்தினரால் மாவட்ட அரசாங்க அதிபரிடம் உத்தியோகபூர்வமாக கையளிக்கப்பட்டனர். இரண்டு ஏக்கர் கொண்ட பாடசாலையை அண்மித்த தனியார் காணிகளை சேர்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இந்திய இராணுவத்தினரால் முகாமிட்டிருந்தன. பின் இந்திய இராணுவம் வெளியேறியதை அடுத்து இலங்கை இராணுவத்தின் பாவனையில் இருந்து வந்தது.
ආයුබෝවන්, සුබ උදෑසනක් වේවා ඔබ සැමටම.
අවශ්‍ය ඩෙස්ක් බංකු ඒ ටික අපි අරගමු ඉස්සෙල්ලා. අරගෙන පළවෙනි එක පටන් ගමු අපි කොහොමද ජනවාරි වෙනකොට වැඩ පටන් ගන්න තීරණය කරගමු නේ.
ජනවාරි ආරම්භ.
ආ.